இந்த கதையோட ட்ராவலே பார்த்திங்கன்னா ஒரு husband and wife after marriage அவங்களுக்குள்ளே நடக்கிற லவ், ரொமான்ஸ், ஈகோ, அதால் வர சண்டை, அப்புறம் ஒரு பிரிவு, அதுக்கப்புறம் அவங்க எப்படி சேர்ந்தாங்க, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு கல்யாணம் ஆகலைங்கிறதால இந்த கதை எனக்கு ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆகலையா என்னன்னு தெரியல. மேபி நான் கதை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப கனெக்டடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கதையை படிக்கும்போது எனக்கு நிறைய மணிரத்னம் சாரோட படம்லாம் கண்ணு முன்னாடி வந்துச்சுங்க. காற்று வெளியிடை, பாய்ஸ் படம், அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்த ஒரு ஓமை கடவுளே, இந்த மாதிரி படம்லாம் வந்து நான் என் மைண்டுக்கு வந்து தோணுச்சு. எனக்கு இன்னொரு விஷயம் என்ன தோணுச்சுன்னா, இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய கதையெல்லாம் படித்து தான் டேரக்டர்ஸ் ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு அவங்க கதையில் வந்து ஒரு சீனாவோ இல்லை படத்தோட கருவாவோ அதை வச்சிடுறாங்க போல இருக்குது. இந்த கதை ஸ்டார்ட் ஆகும்போது ஃபஸ்ட்டு லைனே என்ன இருக்குன்னா, நீ எதுக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, உன் கூட செக்ஸ் வச்சுக்கிறதுக்காக தான் உனக்கு ஒரு ஆள் தேவைன்னா நீ எதுக்கு என்ன போய் கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப ஒரு ஹார்ஷான ஒரு ஸ்டார்டிங் தான் இந்த ரைட்டர் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த கதையே ஃபுல்லும் எப்படி எழுதியிருப்பாருன்னா, ஒரு கேரக்டர் அவங்க பேசுகிற டயலாகு, அதுக்கப்புறம் இன்னொரு பேரலல் கேரக்டர் அவங்க என்னெல்லாம் பேசுகிறாங்கிறத ஒரு பேராகிராஃப் பேராகிராஃபாக ஒரு ஸ்க்ரீன் ரைட்டிங்காக இந்த ரைட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டே ரெண்டு கேரக்டர் மெயின் கேரக்டர்ஸ், ஒன்று ரத்தீஷ், இன்னொன்று நேஹா. இவங்க ரெண்டு பேருமே அரேஞ்ச் மேரேஜில் கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு கப்புள். ரெண்டு கேரக்டர்ஸுமே தன்னோட ப்ரொஃபஷனை பெரிய விஷயமா பார்க்குறவங்க. ரத்தீஷ் வந்து ஒரு மியூசிக் ட்ரூப்போட லீடாக இருக்கார். நேஹா பார்த்திங்கன்னா ஜேர்னலிசமில் ஒரு சின்ன பகுதியில் அவங்க ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. தன்னோட ப்ரொஃபஷனை பெருசாக மதிக்கிற ரெண்டு பேரும் ஒரு பொண்ணு பார்க்குற சீனில் உட்காந்து பேசுகிறது தான் கதையோட ஓப்பனிங். யூஸ்வலாக பொண்ணு பார்க்க போனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு பட்டு புடவை எடுத்து கட்டி விட்டு அந்த பொண்ணு கட்ட தெரியுதோ இல்லையோ வேறு யாரையா வச்சு கட்டி அழகாக ஒரு பொம்மை மாதிரி டெக்கரேட் பண்ணி பொண்ணை கொண்டு போய் நிறுத்துவாங்க. ஆனால் இந்த கதையில் வர நேஹா பார்த்திங்கன்னா ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு ஒரு சிம்பிளான ப்ரெசண்ட்டில் தான் போகிறாங்க. இதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோ வந்து இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. ஏதோ ஒன்று யூனிக்காக இருந்தாலே நமக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் வந்துடும் இல்லையா, அதே தான் எங்கேயும் நடக்குது. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போதே அவங்க வந்து தன்னோட ப்ரொஃபஷனை பெருசாக மதிக்கிறாங்கங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. இவங்க பேரண்ட்ஸுக்கு வந்து எப்படியாவது கல்யாணத்தை கிராண்டாக நடத்திடணும், பெருசாக ரிசப்ஷன் பண்ணிடணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சிம்பிளான மனுஷங்கன்றது எப்படி தெரிஞ்சுதுன்னா, அவங்க கல்யாணத்தை ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜில் முடிச்சிடுறாங்க. ரிசப்ஷனுக்கு முன்னாடி ரத்தீஷ் நேஹாக்காக ஒரு பத்திரிகை ஆஃபீஸே சின்னதாக ஓப்பன் பண்ணி அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸும் பண்ணிடுறாரு. இதெல்லாம் நேஹாவுக்கு வந்து பயங்கரமாக ஒரு இம்ப்ரெஸ் கொடுத்துருது. ஆல்சோ ரத்தீஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சிம்பிளான மனுஷன். அவரை பார்த்தா மியூசிக்கில் வந்து ஒரு பெரிய ஆர்வம் இருக்க ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரியே தெரிய மாட்டார். ஆனால் ஸ்கூல் டேஸ்லேருந்து அவர் மியூசிக்கில் இன்ட்ரெஸ்டடாக இருக்க ஒரு பர்சன். அதில் ஏதாவது சாதிச்சு வரப்போகிற ஒரு காம்படிஷனில் வின் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு கோலோடு இருக்க ஒரு மனுஷன். இந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே ஒருத்தர் ஒருத்தர் பயங்கர அட்ராக்ட் ஆயிடுறாங்க. ஒரு வழியாக கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. இப்போ தாங்க முக்கியமான பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஒரு பர்சனை 4-5 வருஷம் லவ் பண்ணியிருப்போம், ஒரு டீப் ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்போம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப்பே டோட்டலாக மாறுறதை நம்ம இங்கே நிறைய பேர் பார்த்துருப்போம். இது அரேஞ்ச் மேரேஜ் இல்லையா? இந்த கதையில் வேறு மாதிரி நடக்குது. கல்யாணம் ஆகி ஒரு 3 மாதத்தில் அந்த பொண்ணு வந்து தன்னோட ப்ரொஃபஷனை பெருசாக பார்க்காம தன்னோட ஹஸ்பண்ட் மேலே இருக்க லவ்வாலையும் ஒரு அட்ராக்ஷன் கூட சொல்லலாம், அதனாலையும் அவங்க வந்து அவருக்கு ஷர்ட் அயன் பண்ணி கொடுக்கறது, சமைச்சு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போடுறது, அவர் தூங்கிட்டு இருந்தாருன்னா ரத்தீஷை போய் பக்கத்துலேயே உட்காந்து பார்த்து ரசிக்கிறது, எப்படா எந்திரிப்பார் பேசலான்னு வெயிட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயம் பண்ணிகிட்டே இருக்காங்க நேஹா. இதெல்லாம் ரத்தீஷ்க்கு ஆரம்பத்தில் ரொம்ப என்ன ஒரு பொண்ணு தனக்காக பண்ணால் எந்த பையனுக்காக இருந்தாலும் சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? இவருக்கும் சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இந்த பொண்ணு ப்ரொஃபஷனில் இருக்க ஈடுபாடை குறைச்சிக்கிட்டு தான் மேலே எப்படி ஈடுபாடாக இருக்காளேன்னு சொல்லி உள்ளுக்குள்ளே ஒரு வருத்தம் இருக்குது. இதை நம்ம சொல்லி அந்த பொண்ணை ரொம்ப நோகடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து விட்டு பிடிப்போன்னு சொல்லி இருக்கார். ஒரு பாயிண்ட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா, இது என் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், நமக்கு என்ன தோணுதோ மனசில் அதை அப்பப்பே லைட்டாக பேசி சார்ட் அவுட் பண்ணிடணும். உள்ளுக்குள்ளே வச்சு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான் போது அது என்றைக்கா ஒரு நாள் பெருசாக பர்ஸ்ட் அவுட் ஆகும். இந்த கதையிலையும் அதே மாதிரி தான். இவங்க ரெண்டு பேரும் சின்ன சின்னதாக மனசுக்குள்ளே வச்சிட்ருக்க ஒரு விஷயம் ஒரு நாள் பெருசாக பர்ஸ்ட் அவுட் ஆகுது. ரத்தீஷ் வந்து நீ இருக்கிற வேலையை விட்டுட்டு உருப்படியாக எதுவும் பண்ண மாட்டியா அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுடுறாரு. உடனே நேஹா வந்து ஒரு ரிலேட்டிவோட ஃபங்க்ஷன் போகணுன்னு சொன்னதுக்கு வந்து உருப்படியாக வேலை பண்ண மாட்டியான்னு கேட்டீங்க, அப்போ நான் பார்க்குற வேலை வந்து உங்களுக்கு ரொம்ப இலக்காரமாக போயிடுச்சா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஈகோ சண்டை வந்துடுது. இப்போ ரத்தீஷ் வந்து ஆமாம் நீ என்ன வேலை பார்த்துடுற, உனக்கு நான் செலவு பண்ண பணம்லாம் வேஸ்ட்டு தான், எனக்கு பெருசாக அதுலேருந்து உன் பத்திரிக்கை ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்டோடனே அவங்க வந்து ரொம்ப ரொம்ப உடஞ்சிடுறாங்க. எப்பயுமே ஒரு இண்டிபெண்ட் உமனாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணு வந்து தன்னையும் மீறி தான் ஹஸ்பண்டை வந்து டிபெண்ட் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு வந்து இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் தாங்கிக்கவே முடியாது போல். இங்கே இதை கேட்டோடனே அந்த பொண்ணு அழுதுகிட்டே ரூமில் போய் கதவை சாத்திடுது. இவரும் வந்து இப்படி இதுக்கப்புறமாச்சும் அவளுக்கு வந்து ப்ரொஃபஷனில் கான்சென்ட்ரேட் பண்ணணுன்னு அறிவு வந்தால் சரிதான்னு சொல்லி டிவி பார்க்க உட்காந்துடுறாரு. கொஞ்ச நேரத்தில் அவர் ஃபோனுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. பார்த்தா அந்த நேஹா வந்து அவங்க என்னெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் அவர் போட்டாரோ அதை வந்து பணமாக வந்து திரும்ப சென்ட் பண்ணிடுறாங்க. இதை பார்த்தோன்னே அவருக்கு என்னன்னே ஒன்றுமே புரியல. உடனே போயிட்டு நான் உன்னை நீ கான்சென்ட்ரேட் பண்ணி ஒர்க் பண்ணுவேன்றதுக்காக தான் இதை பண்ணேன், ஆனால் நீ இந்த மாதிரி பணத்தை திருப்பி அனுப்பாத, இது மட்டும்தான் நான் உனக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறியா அப்படின்ற. ஏன்னா இவருக்கு சிரிப்பு வந்துடுது, நம்ம ஒன்று நினச்சி பண்ணால் இது வேறு ஒன்றா கன்வே ஆயிடுது, சரி இதை எப்படியாவது முடிச்சிடணும், இல்லைன்னா பிரச்சனை பெருசாயிரும்ன்ட்டு ஒரு வழியாக ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிடுறாங்கங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. நேஹாவுக்கு ஒரு பெரிய ப்ரெசன்டேஷன் டே வருது.
அன்றைக்கி வந்து பயங்கரமாக அதுக்கு முன்னாடி ப்ரெசன்டேஷனுக்காக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. வீட்டுக்குள்ளே சரியாக பேசிக்கிற விஷயம், நேரம் செலவு விடுறதெல்லாம் ரொம்ப கம்மியாயிருது இவங்களுக்குள்ள. ப்ரெசன்டேஷன் டே அன்னைக்கு கதவை திறந்து வெளியில் வந்து பார்க்குறாங்க. ஆல்சோ அன்னைக்கு இவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி வேறு. ரத்தீஷ் வந்து நல்லா இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்காரு. இப்போ போய் எழுப்பிட்டு சொல்லலாமா, இவர் முகத்தை பார்த்துட்டு போனால் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குமே அப்படிலாம் அவங்க ரொம்ப யோசிக்கிறாங்க. ஆனால் வேறு வழி இல்லை, டைம் ஆயிடுச்சு, சரி கிளம்பிடுவோன்னு ப்ரெசன்டேஷனுக்கு போயிடுறாங்க. ப்ரெசன்டேஷனுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்குன்னு சொன்ன கேப்பில் மேடம் வந்து ஃபேஸ்புக் வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணியிருக்காங்க. பார்த்தா ரத்தீஷோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் கவலைப்படாதடா, ஒன்றும் இல்லை, சரியாயிரும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ரத்தீஷை வந்து ஆறுதல் படுத்துகிற மாதிரி நிறைய ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சு, நல்லா தானே வீட்டில் படுத்திருந்தாரு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு பதட்டம் ஆயிடுது. மைண்டுக்குள்ளே இதே ஓட ஆரம்பிச்சிருது. ப்ரெசன்டேஷனுக்கு கூப்பிட்றாங்க, 30 மினிட்ஸில் ப்ரெசென்ட் பண்ணணும். ஆனால் நேஹா உள்ளே போனதுக்கப்புறம் அவங்க மைண்ட் அங்கே இல்லவே இல்லை. ரத்தீஷ்க்கு என்ன ஆயிருக்கும், நம்ம போய் பார்த்துட்டு வந்திருக்கணுமோ அப்படின்னு சொல்லி பதட்டத்தில் சரியாக ப்ரெசன்டேஷன் பண்ணலை. அறக்க பறக்க வந்து வண்டியை எடுத்துக்கிட்டு, இந்த வண்டி கூட இவங்க கூட ட்ராவல் பண்ணுறது யாருன்னா ரவின்னு சொல்லி இவங்களோட ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவங்க ஹஸ்பண்டுக்கு அப்புறம் நிறைய விஷயம் இவங்க ஷேர் பண்ணிக்கிற ஒரு நல்ல ஒரு வெல் விஷர்னே சொல்லலாம் அந்த கேரக்டரை. ரெண்டு பேரும் ரத்தீஷ் அட்மிட் ஆகிருக்க ஹாஸ்பிட்டலுக்கு வேகமாக போகிறாங்க. போய் பார்த்தா அப்போ தான் டாக்டர் உள்ளேருந்து வெளியில் வந்து சொல்கிறாரு, ஒன்றும் இல்லை, ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கிறதால டீஹைட்ரேட் ஆகிடுச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை, எல்லோரும் போய் பார்க்கலாம் அப்படின்றாங்க. அழுதுகிட்டே உள்ளே போய் நம்ம ஹீரோ சாரை பார்க்குறாங்க. அவர் ரொம்ப மென்டலி ஃபிசிக்கலி டயர்டாகி பெட்டில் படுத்திருக்காரு. உனக்கு ஏன், நீ ஏன் வந்து என்கிட்ட சொல்ல மாட்டியா, உனக்கு ஒரு விஷயம் உடம்பு சரியில்லை, நீ சீரியஸாக இருக்கன்றது கூட நான் ஃபேஸ்புக்கில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணுமா, ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆனால் அந்த கோவத்தோட வெளிப்பாடாக அவங்க என்ன பேசிடுறாங்கன்னா, உன்னோட பர்சனலில் உனக்கு என்ன நடக்குதுன்னு நான் தெரிஞ்சுக்க கூடாதுன்னா நீ எதுக்கு என்னை கல்யாணம் பண்ண, வெறும் செக்ஸ் வச்சுக்கிறதுக்காக தான் நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா அப்படின்னு ஒரு மாதிரி ஹார்ஷாக பேசிடுறாங்க. இதை கேட்டோடனே ரத்தீஷ்க்கு ஒன்றுமே புரியாது. அவருக்கு ஒரு ரொம்ப பிரேக் ஆயிரும். ஏன்னா தான் ஒய்ஃப் எல்லாரும் முன்னாடி இப்படி பேசுனதை வந்து அவரால் ஏற்றுக்கவே முடியல. இவரும் திரும்ப பதிலுக்கு கத்தி, உன்னை யார் இங்கே வர சொன்னா, முதல்ல என் கண்ணு முன்னாடி நிற்காத, வெளியில் போ அப்படின்னுறார்.
You guys
அதுக்கு எதுக்குடா என்ன கல்யாணம் பண்ண? உன் மியூசிக் ட்ரூப்க்கு சம்பாரிச்சு போடுறதுக்கும் இல்ல உன் கூட செக்ஸ் வச்சுக்கிறதுக்கும் தான் ஒரு ஆள் வேணும்னு நினைச்சியா? சரி, ஒரு நாளில் வந்து சமாதானம் ஆயிடுவா, 2 நாளில் வந்து சாரி கேட்டுருவா, அவள் பேசுனதுக்காக தானே நானும் வார்த்தையை விட்டுட்டேன்னு ஒரு யார் போய் பூனைக்கு முதல்ல மணி கட்டுறதுன்னு அப்படியே வெயிட் பண்ணிகிட்டே இருக்க மாதிரி இவர் இருக்கார். அவர் ஒரு நாள் 2 நாளாக சமாதானம் ஆகிடும்னு பார்த்தா 4 வாரம் போயிடுச்சு. அவங்க நேஹா வந்து வரவே இல்லை. இவருக்கு வந்து ஒரு பயமாயிருச்சு, ஐயோ எங்கே இந்த சின்ன டெம்பரரியாக இருக்க பிரிவு வந்து பெருசாயிருமோ, ஒரேடியாக பிரிஞ்சிருவோமோ, இல்லை நம்ம போய் முதல்ல பேசுறது எதுவும் தப்பா, அப்படி பேசுனா அவள் நம்மகிட்ட திரும்ப பேசுவாளா அப்படின்னு நிறைய குழப்பம் வந்துடுது. மேபி அன்னைக்கே பேசியிருந்தா கூட அது சார்ட் அவுட் ஆயிருக்கலாம். கொஞ்சம் கேப் ஆக ஆக இவரோட குழப்பம் அதிகமாயிருது. இவர் தன்னோட நிதானத்தையே இழந்துடுறாரு. எந்த அளவுக்கு இழந்துடுறாருன்னா, வீட்டிலேருந்து ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கிளம்பி ஆஃபீஸ் போகிறவர் லிஃப்ட் பட்டன் அழுத்தத்துக்கு பதிலாக தன்னோட ஐடி கார்டு ஆக்சஸை போய் வந்து லிஃப்ட் பட்டன் கிட்ட வைக்கிறாரு. பின்னாடி நிற்கிற எல்லாரும் அவரை பார்த்து சிரிக்கிறாங்க. எங்கள் ஆஃபீஸில் கூட ஒரு பழக்கம் இருக்குங்க, நம்ம எப்படி கேரக்டர் நம்ம ஏதாவது ஒரு சொதப்பலாவோ இல்லை பல்பு வாங்குற மூமெண்ட்டை உடனே எடுத்து மீம் டெம்ப்ளேட் க்ரியேட் பண்ணி போட்டுருவாங்க. என் ஆஃபீஸில் நான் தான் பெரிய மீம் கண்டென்ட்டாக இருக்கேன். அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம ரத்தீஷ் என்ன ஆயிடுறாருன்னா ஒரு மீம் கண்டென்ட்டாக ஆகிட்டார் அன்றைக்கி. இதை வந்து ஒரு கேரக்டர் இந்த மாதிரி மீம் கண்டென்ட்டாக எடுத்து போட்டுடுறான். இதை பார்த்தோன்னே இவர் இன்னும் அப்செட் ஆயிடுறாரு, என்னடா இது அப்படின்ட்டு. இவரோட ஃப்ரெண்டு வந்து ஏன்டா ஆல்ரெடி அவனே அப்செட்டாக இருக்கான், ஏன் இதை பண்ணுற அப்படின்னு கேட்டு அங்கே எதுவும் யூஸ் இல்லை. ஒரு மனுஷனோட பர்சனல் எமோஷன்ஸை எல்லாரும் டக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டாங்க இல்லையா, அதுதான் இங்கே நடக்குது. சார் அதோட நிறுத்தலை, அடுத்து வாஷ்ரூம் போயிருக்கார். வாஷ்ரூம் போகிறதுக்கு முன்னாடி ரத்தீஷோட ஃப்ரெண்டு வந்து, ரத்தீஷ் நீயே ஃபஸ்ட்டு போய் பேசுகிறதால எதுவும் கெட்டு போயிடாது, நீ போய் தயவு செஞ்சு பேசு, பேசுனாதான் உனக்கும் தெரியும் நேஹா என்ன நினைக்கிறான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். சரி, முகத்தை கழுவிட்டு நம்ம போய் நேஹாவை மீட் பண்ணிடுவோம், இன்றைக்கி எப்படியாவது பெர்மிஷன் போட்டுருவோம் அப்படின்னு நினச்சிட்டு வாஷ்ரூம் போகிறவர் அப்படியே வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே வந்து மீம் போட்டான் பார்த்தீங்களா, அவனை ஃபாலோ பண்ணிட்டே கெஞ்சிக்கிட்டே வருவார். இதை பார்த்தோன்னே ரத்தீஷோட ஃப்ரெண்டுக்கு ஒன்றுமே புரியாது. ஏன்டா கெஞ்சிட்டே வர, இன்னுமா காலையில் போட்ட மீமுக்காக அவன்கிட்ட கெஞ்சிட்ருக்க, லிஃப்ட் விஷயத்தை தான் மறந்துறேன்டா அப்படின்னு சொல்லி அந்த மீம் கிரியேட்டர்கிட்ட நம்ம ரத்தீஷோட ஃப்ரெண்டு சொல்வார். அதுக்கு உடனே இந்த ரத்தீஷ் வந்து, டேய் நீ ஏன்டா லிஃப்ட் விஷயத்தை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிற, இங்கே வேற ஒரு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னு அவன் சிரிச்சுக்கிட்டே அந்த மீம் கிரியேட்டர் போயிடுறான். அப்படி என்னடா நடந்துருச்சு? இல்லைடா நான் வந்து மைண்ட் இங்கே இல்லவே இல்லை, யூரினல்னு நினச்சி நான் வாஷ் பேஷனில் போயிட்டு வந்து யூரின் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்வாரு. உடனே வந்து அந்த ஃப்ரெண்டு கேட்பான், எப்படிரா? இல்லைடா ரெண்டும் ஒயிட் கலராக தான் இருந்துச்சு, என் மைண்டில் எதுன்னு சரியாக எனக்கு புரிஞ்சுக்க முடியல, இவன் சிரிக்கிறத பார்த்து தான் எனக்கே அந்த விஷயம் புரிஞ்சுது அப்படின்னு சொல்வார். இந்த விஷயத்தை இவங்க பேசி சரி அவன்கிட்ட இதை வந்து பிரபலப்படுத்த வேணாம், முதல்ல அவனை போய் வந்து மீம் க்ரியேட் பண்ணாமல் தடுக்கலாம் அப்படின்னு போகிறதுக்குள்ளே லேடிஸ் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வந்த ஒரு பொண்ணு இவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே உள்ளே போயிடுது. திரும்ப மறுபடியும் உங்கள் இடத்துக்கு போய் உட்காரதுக்குள்ளே அங்கே பியூன் கிளர்க்காக ஒர்க் பண்ணுவாங்கள்ல, அவங்க வந்துட்டு என்ன சார் நீங்கள் வாஷ் பேஷனில் போயா அப்படின்னிருவாங்க. இவனுக்கு ஒன்றுமே புரியாது. இப்போ இவரோட ஃப்ரெண்ட் ரத்தீஷோட ஃப்ரெண்டு நினச்சிப்பார், நாமளே அவனை தேத்தி எப்படியாவது போய் பொண்டாட்டி கூட சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா அவன் இப்போ லீவ் போட்டு வீட்டுக்கு போனால் கூட ஒய்ஃபை போய் பார்க்குற மூடு இல்லாத மாதிரி மாற்றிட்டானுங்களே இவனுங்க. இந்த ஃப்ரெண்டு வந்து ஏன் இவங்களை சேர்த்து வைக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்கன்னா, தான் ஃப்ரெண்டு மேலே இருக்க பயங்கர ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பில் இவர் ஒரு சின்ன விளையாட்டு விளையாடிட்டு இருப்பார். என்னென்னா, நேஹா ஒரு 2-3 தடவை ரத்தீஷை பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் இந்த ஃப்ரெண்டு கேரக்டர் தான் மூஞ்சில் அடித்த மாதிரி கதவை சாத்தி விட்டு, உன்னை பார்க்கறதுக்கே ரத்தீஷ்க்கு விருப்பம் இல்லை, எப்படிலாம் நீ பேசின, எதுக்கு நீ வந்தேன்னு சொல்லி அனுப்பிட்டு நேஹா வந்த விஷயத்தையும் ரத்தீஷ் கிட்டேருந்து மறைச்சிட்ருப்பான். அதனால் அவனுக்கு ரொம்ப ஒரு கில்ட் ஆகிடும். அதுக்காகவே எப்படியாவது இவங்களை சேர்த்து வச்சிடணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு இவன் யோசிச்சுட்டே இருப்பான். பேரலாக நேஹாவும் வந்து மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க. சீக்கிரம் ஒரு 1 வீக்கில் பேசிடலாம், 2 வீக்ஸில் பேசிடலான்னு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, எப்படி தான் அவரால் நம்மளை பார்க்காம இருக்க முடியுதுன்னு அவங்களும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க. அவங்க ஃப்ரெண்டு அவங்க ஆஃபீஸ் கொலீகோட இதை வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்களுமே நீ முதல்ல இன்றைக்கே போய் பாரு நேஹா, அப்போ தான் நீயும் வந்து நார்மலாக, உன்னோட ப்ரொஃபஷன்லேயே நீ கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, பேசினா தான் சில விஷயம் சார்ட் அவுட் ஆகும்னு அவங்க ஃப்ரெண்டும் அட்வைஸ் பண்ணுறாங்க. அவங்களும் போய் பார்க்கலாம், நம்ம வந்து இன்னைக்கு கண்டிப்பாக இந்த விஷயத்த சரி பண்ணிடணும், என்ன தான் என்கிட்ட பேசாமல் நீ இருந்துருவியான்னு போய் அவனை நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்ப போவாங்க. அந்த டைம் அங்கே வந்து ஒரு கொரியர் வரும். இவங்களோட ஃப்ரெண்டு போய் அந்த கொரியர் வாங்குவாங்க. என்னன்னு பார்த்தா கவர்மெண்ட், அதாவது கோர்ட்லேருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கும். ரத்தீஷ் சைட்லேருந்து நேஹாவுக்கு வக்கீல் நோட்டீஸ், அதாவது டிவோர்ஸ்க்கான ஒரு வக்கீல் நோட்டீஸ் வந்திருக்கும். இதை பார்த்த உடனே ஆல்ரெடி அழுது கண்ணை தொடச்சி சரி கிளம்பலான்னு ஒரு எனர்ஜியோட கிளம்புன நேஹா டோட்டலாக பிரேக் ஆயிடுவாங்க. அழுறது கூட அவங்க கண்ணில் அதுக்கு மேலே கண்ணீரே இல்லை. அந்தளவுக்கு அவங்க ஒரு மாதிரி டோட்டலாக டவுன் ஆயிடுவாங்க.
இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு கோவம் வர ஆரம்பிச்சிடும். ஓஹோ, சாருக்கு வந்து இப்போ வந்து டிவோர்ஸ் பண்ணிடணுன்ற முடிவுக்கே வந்துட்டாரா, அப்போ அவரோட விருப்பம் அதானா நான் அதே பண்ணிடுறேன், ஏன் என்னன்னு கேள்வியெல்லாம் கேட்க வேணாம், நான் கண்டிப்பாக வந்து மியூச்சுவலாக சைன் பண்ணி கொடுத்துட்றேன்னு அதில் சைன் பண்ணிடுவாங்க. இந்த டிவோர்ஸ் நோட்டீஸ் கதை ஏன் வந்துச்சுன்னா, நம்ம ரத்தீஷோட ஃப்ரெண்டு ரொம்ப ஸ்மார்ட்டாக ஐடியா கொடுக்கறதா நினச்சிக்கிட்டு நம்ம சைட்லேருந்து ஏதாவது ஒரு ஷாக் கொடுப்போம், இந்த வர்ச்சுவல் ஷாக்கை பார்த்தா நேஹா வந்து ரியாக்ட் பண்ணி தானே ஆகணும்னு சொல்லி ஒரு அட்வொகேட் கிட்ட கூப்பிட்டு போகிறாரு. அந்த அட்வொகேட் வந்து என்னப்பா அவன் ஒய்ஃபுக்கு வந்து வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிடலாமா அப்படின்னு கேட்டோடனே ரத்தீஷ் வந்து இல்லை சார், இதில் டிவோர்ஸ்ன்னு எழுதியிருக்கு, உண்மையாக இதை படிச்சுட்டு அவள் என்னை விட்டுட்டு போயிட்டானா நான் என்ன பண்ணுறேன்னு. அப்போ இப்படி யோசிக்கிற நீ ஏன்யா வந்து ஏன் நேரத்தை வாங்குற, முதல்ல இங்கேருந்து கிளம்பி போயா அப்படின்னு அந்த வக்கீலும் திட்டுவார். ஒரு வழியாக அவரை சமாதானப்படுத்தி சரி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பலான்னு சொல்லி தான் அந்த நோட்டீஸை அங்கே அனுப்பிச்சிருப்பாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் மீட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் ரத்தீஷ் வந்து அந்த நோட்டீஸை அனுப்ப ஒத்துக்குவார். அதே மாதிரி அவங்க கவுன்சிலிங் பீரியடும் வரும். அவரோட பார்வையிலேருந்து இப்போ இந்த கதையோட ட்ராவல் வந்து மூவ் ஆகுது. யார்கிட்டேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கலாம், ரத்தீஷ் கிட்ட கேள்வி கேட்கலாமா இல்லை நேஹா கிட்ட கேட்கலாமான்னு சொல்லி அவருமே வந்து ஒரு சின்ன அனலைஸ் பண்ணுறாரு. ரத்தீஷ் கிட்டே ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஆல்ரெடி நம்ம ஹீரோ சார் ரொம்ப நர்வஸாக இருக்கார். இவர்கிட்ட ஃபஸ்ட்டு கேட்டோடனே இன்னும் நர்வஸ் ஆயிடுறாரு. என்ன சார் எப்போ நீங்கள் வந்து முடிவு பண்ணீங்க டிவோர்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டுன்னா, நாங்கள் ரெண்டு பேருமே ப்ரொஃபஷனையும் பர்சனல் லைஃப்பையும் சரியாக பேலன்ஸ் பண்ணிக்க முடியல, ஒருத்தருக்காக ஒருத்தர் நேரம் செலவழிச்சிக்க முடியல, அதனால் வந்து நாங்கள் பிரியறது தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்றாங்க. உடனே அந்த ஆஃபீஸர் வந்து நேஹாவை பார்த்து, நீங்கள் என்ன மேம் சொல்கிறீங்க? ஆமாம், மியூச்சுவலாக பிரிஞ்சிடுறது தான் கரெக்டு, எங்கே கையெழுத்து போடணும் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, முடிச்சுட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. சரி இந்த மெத்தட் சரி வரல, நம்ம வேறு எதாவது பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ திரும்பவும் ரத்தீஷ் கிட்ட வந்து, சரி எப்போ சார் நீங்கள் வந்து இவங்க உங்களுக்கு சரியான மனைவியாக இருக்க மாட்டாங்கன்னு நினைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்டவுடனே ரத்தீஷ்கே பயங்கர ஷாக் ஆயிடுது. நான் எங்கே சார் அப்படி சொன்னேன், எங்களோட ப்ரொஃபஷ்னல் லைஃபால் எங்களை வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேலன்ஸ் பண்ணிக்க முடியலையே தவிர்த்துட்டு இவங்க எனக்கு சரியான மனைவி இல்லைன்னுலாம் நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு அவர் வந்து சொல்வார். இதே தான் வந்து அப்போ இதுதான் சரியான பாயிண்ட், இதுலேயே வேறு கொஷின் கேட்போன்னா, நீங்கள் அப்போ இவங்களை வந்து என்ன மாதிரி பார்க்குறீங்க, எந்த விஷயத்தில் உங்களுக்கு இவங்களை பிடிச்சிது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. இந்த கேள்வி அந்த ஆஃபீஸர் கேட்ட உடனே ஒரு 2 நிமிஷம் ரொம்ப அமைதியாயிட்டார் ரத்தீஷ். திரும்பி நேஹாவை பார்த்து, நான் வந்து கல்யாண ரிசப்ஷன் அன்னைக்கு இவ கண்ணில் வந்து ஒரு ஏக்கத்தை பார்த்தேன், அப்போ எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது, நம்ம நேசிக்கிற ஒருத்தரை அவங்கக்கிட்டேருந்து நம்ம அதிகமாக நேசிக்கப்படுறோம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது வந்து ஒரு பயங்கரமான ஃபீல். அதாவது நம்ம லவ் பண்ணுறவங்க நம்மளை அதிகமாக லவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சால் ஒரு ஹாப்பினஸ் வரும் இல்லையா, அது எனக்கு அன்றைக்கி ஃபீல் ஆச்சு. அதே டைம் எனக்கு இன்னொரு விஷயமும் தோணுச்சு, நம்ம ப்ரொஃபஷ்னல் லைஃப்பையும் பர்சனல் லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ண போகிறது ஈஸி கிடையாது.
ஆனாலும் நம்ம வந்து இவளுக்காக அதை பண்ணணும் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு சந்தோஷம் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே அவ்வளோ நேரம் சீரியஸாக இருந்த நேஹாவோட ஃபேஸ் வந்து மாறிச்சு. மாறி இந்த விஷயம் அன்னைக்கே புரிஞ்சுதுன்னா அதை என்கிட்ட சொல்லி தொலைச்சாதான் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க ஹேண்ட்பேக் எடுத்து ரத்தீஷை அடிக்க போகிறாங்க. அவரு உடனே அங்கேருந்த பேப்பர் வெயிட்டை எடுத்து, உனக்காக தான் நான் நிறைய பண்ணேன், நான் பண்ண விஷயம்லாம் உனக்கு புரியவே இல்லை, நீ என்ன என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி இவர் திரும்ப அடிக்க போகிறாரு. அதை எடுத்து எரிஞ்சே போயிடுறாரு. நேஹா பக்கத்தில் போய் அது விழுது. இந்த பேப்பர் வெயிட்டை எடுத்தோடனே அங்கேருந்து நிறைய பேப்பர்ஸ்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அதெல்லாம் அந்த ரூம் ஃபுல்லாக பறக்க ஆரம்பிச்சிருது. இப்போ இந்த கவுன்சிலருக்கு வந்து ஒரு பதட்டமாயிடுது. அட்லீஸ்ட் கையில் இருக்க டாக்குமெண்ட்டையாவது நம்ம பத்திரமா வச்சுக்கணும்னு அதை எடுக்க போகிறாரு. அதுக்குள்ளே ரத்தீஷ் அதை அவர்கிட்ட இருந்து பிடுங்கி மறுபடியும் வந்து நேஹா மேலே அடிக்கிறாரு. இப்படி மாறி மாறி அங்கே இருக்க திங்ஸ் எல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அடித்து அவங்க மனசில் அவங்க பேசிக்காமல் அடக்கி வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அத்தனை விஷயத்தையும் அங்கே கொட்டி தீர்த்துடுறாங்க. உடனே வந்து இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்ருக்காரு அந்த ஆஃபீஸர். அவருக்கு என்ன பண்ணுறது, இவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனே புரியல. இப்போ ரத்தீஷை பார்த்து, சரி சார் இப்போ என்ன தான் பண்ணலான்னு முடிவாக இருக்கீங்க, டிவோர்ஸ் தானா? ஆமாங்க டிவோர்ஸ் தான். சரி டிவோர்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறீங்க? லிவிங்கில் இருக்கலான்ட்டு இருக்கேன். அப்படியா, யார் கூட இருக்கலான்ட்டு இருக்கீங்க? தோ இங்கே இருக்கால கிறுக்கி, இவ கூட தான் லிவிங்கில் இருக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்றாரு. இப்போ அவங்களுக்கு இப்போ இந்த கான்வர்சேஷன்லாம் நம்ம படிக்கும்போதே நமக்கு புரிஞ்சிருச்சு, இவங்களுக்குள்ளே இருக்க அந்த ஈகோலாம் பிரேக் ஆகி இவங்க ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சுருக்க லவ்வை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க லைஃப் செம்ம ஹாப்பியாக மாறப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா தயவு செஞ்சு முதல்ல இந்த ரூம் விட்டு ரெண்டு பேரும் காலி பண்ணுங்க, இந்த பக்கமே வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸர் இவங்களை துரத்துறாரு. துரத்தும் போதே கூட பக்கத்தில் இருக்க ஒருத்தரை கூப்பிட்டு, எதுக்கு இந்த மாதிரி லூசுங்களெல்லாம் இந்த ஆஃபீஸ்க்குள்ளே விட்றீங்க, என் ரூமே எப்படி ஆக்கிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு அவர் புலம்புறாரு. இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வெளியில் வர ரெண்டு பேரும் ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பேசிக்கிறாங்க. நேஹாவை பார்த்து நம்ம ஹீரோ சொல்கிறாரு, சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நமக்கு நான் வேறு நல்ல அட்வொகேட்டாக பார்க்குறேன் சரியா அப்படின்றாரு. ஆமாம், நிறைய தூக்கி எறியறதுக்கு நிறைய டாக்குமெண்ட்ஸ் ஃபைல்ஸ்லாம் வச்சுருக்க, சாமான்லாம் வச்சுருக்க மாதிரி ஒரு ஆஃபீஸாக பாருங்கள், அப்போ தான் நம்ம வந்து நல்லா பேசி சண்டை போட்டுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் பேசி சிரிச்சுக்கிறாங்க. இப்போ நேஹா போய் காரில் ஏறிட்டு, எப்படி சார் வருவீங்களா, இல்லை உங்கள் பாய் ஃப்ரெண்டோட போய் அந்த வீட்டிலே தங்கிடுவீங்களா, இந்த கள்ளக்காதலை கண்டினியூ பண்ண போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவரும் சைலண்ட்டாக வந்து காரில் ஏறி உட்காந்துடுறாரு. உட்காந்து அவங்க ட்ராவல் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ரத்தீஷ் மனசில் தன்னோட லைஃபோட அடுத்த ஜேர்னி, புதுசாக ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகிறத நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டே ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகிறாங்க. இந்த கதையோட முடிவில் ரைட்டரே நேரம் அப்படிங்கிற ஒரு டைட்டிலை போட்டு அது பேசுகிற மாதிரி ஒரு 4 வரி எழுதியிருப்பார்.
நீங்கள் நிறைய இப்போ நடக்கிற உலகத்துலேயே பார்த்துருப்பீங்க, செலிப்ரிட்டிஸ் நிறைய பேர் இந்த கெரியர் ரீசனை சொல்லி பிரேக் பண்ணிட்டுலாம் போகிறாங்க. ஆனால் இதில் எது வந்து சஸ்டெயின் ஆகணும் என்னன்றதை ரொம்பவே வந்து ஃபீல் குட்டாக ஹியூமரஸாக ட்ரீட் பண்ணி கடைசியாக இவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் கேட்டு கோர்ட்டில் நிற்கும் போது அந்த கோர்ட் ரூம் ட்ராமாவுமே ஹியூமராக ட்ரீட் பண்ணி அதில் ஃபைனலாக சொல்லியிருக்க மெசேஜ் என்னென்னா வந்து நேரம் நேரம்னு நம்ம ஒவ்வொருத்தரோட கெரியர்லேயும் தேடிட்டு போகும்போது அந்த நேரம் வந்து நம்ம லைஃப்பில் வந்து ஒரு சின்ன ரோல் தான் ப்ளே பண்ணுதே தவிர அது நம்மளோட லைஃப் கிடையாது. நேரம் நம்ம உருவாக்குறது தான் எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் அப்படின்ற ஒரு முடிவை சொல்கிற கதை. எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த புக்கில் ஃபேவரட். அண்ட் இதை வந்து ஷார்ட் ஃபிலிமாவும் சரி பைலட் ஃபிலிமாவும் பண்ணி இதை ஃபியூச்சர் பண்ணணும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசை இருக்குது.